கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, வள்ளுவன் தன்னை உலகனுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. வள்ளுவன் தன்னை உலகத்துக்கு தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு இது. அந்த வள்ளுவன் பெயரை அருமை தம்பி சங்கர் சாரதி தன்னுடைய படைப்புக்கு எண்ணமும் இயக்கமும் அவரே. அவர் வைத்த பெயர் வள்ளுவன். வள்ளுவர் அவர் ஒரு உதாரணம் அவருக்கு வேண்டிய கதைக்கு சொன்னார், கொலை பண்றது நியாயம்னு. ஆனா அதே வள்ளுவர் சொன்னார், இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். இன்னா செய்தாரை, உனக்கு ஒருத்தர் கெடுதல் பண்ணா அவங்களுக்கு திருப்பி நன்மையை பண்ணு. இயேசுபிரான் ஒரு கண்ணத்தை அடிச்சா இன்னொரு கண்ணத்தை காட்டுன்னாரு. நம்ம தமிழ்ல அடியை வாங்கினா அமைதியா சிரின்னா. வள்ளுவன் துன்பம் செய்தவனுக்கு நீ இன்பம் செய் என்று சொன்ன வள்ளுவன் பெயரை வைத்து கொலகார படம் எடுத்திருக்காரு. அந்த வள்ளுவன் கொலை பண்றான். எனக்கு ரொம்ப வித்தியாசமா இருந்தது வள்ளுவன். ஆனா தம்பி என்ன பாராட்டணும்னா, இன்னைக்கு போற இந்த ரெண்டு வருஷத்துல பாத்தீங்கன்னா எல்லா படமும் எழுபத்தஞ்சு சதவீதம் இங்கிலீஷ் டைட்டில், எல்லாம் இங்கிலீஷ், தமிழே காணாம போயிடுச்சு. இது தமிழ்நாடான்ற கேள்வியே வந்துருச்சு, இங்கிலீஷ். ஆனா அதுல புனிதமான உலகமே போற்றுகிற தமிழை போற்றுகிற வள்ளுவன் பெயரை இந்த பெயரை வச்சிய சங்கர் உன்னை நான் பாராட்டுகிறேன். ஏன்னா அவன் எங்க தண்டையார்பேட்டைக்காரன். இதுல உறவு என்னன்னா, நான் வண்ணாரப்பேட்டை, அவன் தண்டையார்பேட்டை, ரெண்டு பேட்டையும் ஒன்னாயிடுச்சு. அதனால்தான் நான் வந்தேன். இன்னொரு திருப்தி என்ன அடைஞ்சேன்னா, வருத்தம் இருந்தது, வள்ளுவன் பெயரை சொல்லி கொலகார படம் எடுத்திருக்காரு, கிரைம் சப்ஜெக்ட். ஆனால் டீசர் பிரமாதம், ட்ரெய்லர் பிரமாதம், பாட்டு பிரமாதம், எடிட்டிங், மியூசிக் நல்லா இருந்தது. அஸ்வத் அஸ்வத்தா பியூட்டிஃபுல். மூணு சாங்குமே ரொம்ப நல்லா இருந்தது. நல்ல எதிர்காலம் இருக்குது. அதுக்காக அடுத்து படம் வந்தால் கோடிக்கு போயிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமா உயர்த்துங்க. ஏன்னா ஒரு ஹீரோ அஞ்சு லட்சம் வாங்கிட்டு ஒரு படம் நடிச்சார். அது டைரக்டர் திறமை தான் படம் வெற்றி பெறது. முதல்ல ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டர். டைரக்டருடைய அறிவுத்திறன் பயன்படுத்தி களிமண்ணை பொம்மையாக்கி கொடுக்கிறார், அதான் ஹீரோ. அப்படி ஆக்குன அந்த படம் வெற்றி பெற்றுச்சு, ஃபர்ஸ்ட் பிக்சர். ரெண்டாவது படத்துல அந்த ஹீரோ கேட்டா ரெண்டு கோடி சம்பளம் கேட்டார். ரெண்டு கோடி அக்கிரமம். அதனால ஒரு நியாயம் என்ன இருந்தாலும் ப்ரொடியூசரை வாழணும். இந்த ப்ரொடியூசர் சொன்னார், நான் தொழிலாளரை வாழ வைப்பதற்காக தமிழ் படம் எடுத்தேன்னார். மகிழ்ச்சியா இருந்தது. தொழிலாளி வாழ்ந்தா முதலாளி வாழ்ந்தா தொழிலாளி வாழ்வான். தொழிலாளி நல்லா இருக்கான்னா முதலாளி நல்லா இருக்கான்னு அர்த்தம். முதலாளிக்கும் தொழிலாளிக்கும் அதான் லாலி வச்ச ஆளி, முதலாளி தொழிலாளி. ஆகவே இந்த படத்தினுடைய டீசர் மூணு சாங் பிரமாதம், நல்லா பண்ணிருந்தாங்க. கிரைம் சப்ஜெக்ட், அது மட்டும் இல்ல, சட்டத்தின் ஓட்டைகளை பற்றி எடுத்து சொன்னார். அதாவது பணம் இருந்தா நீதியே விலைக்கு வாங்கிடலாம், வாங்குறாங்க. இப்ப நிறைய விலை போகுது நீதி. இப்போ நீதிபதியில பாதி பாதி ஆயிட்டாங்க. பாதி தான் நீதி, மீதி எல்லாம் நிதி. பணம் கொடுத்தா நீங்க நிதி வாங்கிடலாம், நீதியை வாங்கிடலாம். அதுல எதுல பாதிப்பு பாதிக்கப்பட்டாலும் தெரியல. சங்கர் எதோ பாதிக்கப்பட்டாரா அல்லது இந்த சமுதாயத்தில் நடக்கிற ஓட்டைகளை பார்த்து மனம் நொந்து இப்படிப்பட்ட படம் எடுத்தாரா தெரியல. தம்பியோட எண்ணத்தையும் எழுத்தையும் நான் வாழ்த்துகிறேன். வள்ளுவம் பேரை பேர் சொன்னதுக்கு வச்சதுக்கு வருத்தப்பட்டேன் இல்லையா, ஒரு கொலகார படத்துக்கு பேரை வருதுன்னு. ஆனா ஒண்ணு திருப்தி ஆயிட்டேன். ஏன்னா ரூபா நோட்டுல காந்தி பேர் தான் இருக்கு. சாராய கடைக்கு கொடுத்தாலும் அந்த காந்தி நோட்டை தான் கொடுக்குறோம். பிராந்தி கடையில என்ன கொடுத்து வாங்குறோம்? பிராந்தி கடைக்குன்னு வேற ஏதாவது நோட்டை அடிக்கிறோம்? இல்ல, காந்திக்கு ரூபா தான். லஞ்சம் வாங்குறாங்களே ஆபீசர்ஸ், அரசியல்வாதி, நீதி பாதி எல்லாரும் லஞ்சம் வாங்குறதுக்கு அந்த காந்தி படத்தை தான் வாங்க, நோட்டை தான் கொடுக்குறோம். ஆகவே இன்னைக்கு காந்தியையே ஊழல்வாதி மாதிரி ஆக்கிட்டானுங்க, ஊழலுக்கு சொந்தக்காரன் ஆக்கிட்டானுங்க. இந்த படம் அரங்கு நிறைந்து எல்லாரும் நான் மனம் நிறைந்து வாழ்த்துகிறேன். நான் ரொம்ப காலமா எங்க வட சென்னையில இருக்கவங்க முன்னுக்கு வரணும். பல பகுதியிலிருந்து வர்றாங்க. என் தம்பி செல்வமணி கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தான், அச்சீவ் பண்ணான். உதயகுமார் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தார், அச்சீவ் பண்ணார். பேரரசு மூணு டைரக்டருமே மிக அற்புதமா அச்சீவ் பண்ணார்.
சினிமாவில் எல்லா காலத்திலும் அவங்களுக்குன்னு ஒரு பேர் உண்டு. என் தம்பி தேனப்பன் பல வெற்றி படங்களை தயாரித்தவன். ஆக அப்படி இந்த படம் இந்த அரங்கு நிறைந்த மக்களை பார்க்கிற போது ஒன்று சங்கருக்கு, எல்லா ஹீரோவுக்கு, தொழில்நுட்ப கலைஞர்களுக்காக வந்து வாழ்த்த வந்திருக்கீங்க. உங்க அத்தனை பேரும் வணங்கி உங்களையும் வாழ்த்தி தமிழ் சினிமா வாழ்க. நான் நடிகர்கள் வாழ்வதற்காக சொல்லல, அவங்க வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க. தொழிலாளர்கள் வீடு வறுமையில் வாழக்கூடாது. தொழிலாளி நல்லா இருக்காங்கன்னா சினிமா நல்லா இருக்கான்னு அர்த்தம். ப்ரொடியூசர் நல்லா இருக்காங்கன்னா சினிமா ஓஹோன்னு இருக்குன்னு அர்த்தம். ஆகவே இந்த பணம் போட்ட தயாரிப்பாளர் இந்த படம் வெற்றியின் மூலமாக பொருளை மூலதனத்தை திரும்ப பெற்று மீண்டும் தமிழ் படம் எடுத்து வெற்றி ப்ரொடியூசராக வளம் வர வேண்டும், தமிழை வாழ வைக்க வேண்டும். இனி இப்படி தமிழ் டைட்டலா வைங்க. நான் தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அவருடைய தகப்பனார் முத்தமிழர் க மாறிஞர் கலைஞர், அவர் காலத்தில் எப்படிதான் இங்கிலீஷ்ல பேர் வச்சாங்க டைட்டில். நாங்களாம் அப்போ ப்ரொடியூசர் கவுன்சில் செக்ரட்டரியா இருந்தேன். தலைவர் நாங்கள்லாம் போய் இப்படியே தமிழே மறந்துட்டாங்க, இங்கிலீஷ்ல பேர் வைக்கிறாங்களே போது அவர் சரி போ அப்படின்னார். அருமையான ஒரு வேலை பண்ணார். எப்படி பண்ண அந்த ப்ரொடியூசரை திருத்தலாம்? டைரக்டர் ப்ரொடியூசர் யாரும் பேர் வைக்கிறது இல்லை, இதெல்லாம் டைரக்டர் சம்பந்தப்பட்டதுதான். தமிழ் பெயர் வைக்க என்ன பண்ணணும்னு டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஒரு யோசனை பண்ணார். சிறு முதலீட்டு படங்கள் தமிழில் பெயர் வைக்கிற சிறு முதலீட்டு படங்களுக்கு மானியன்னார். மானியம்னா ஒரு படத்துக்கு மூணு லட்சம் ரூபாய் நிதி கொடுத்தார். எப்போ தமிழ் பெயர் வைத்தால் அதுல விரசம் இருக்கக்கூடாது, கற்பழிப்பு ஓவரா இருக்கக்கூடாது, வெட்டு குத்து இருக்கக்கூடாது, அராஜகம் இருக்கக்கூடாது. அப்படி படம் எடுத்தீங்கன்னா மூணு லட்சம் கொடுத்தாரு. எல்லாம் தமிழ்ல பேர் வைக்கணும். எல்லாருமே தமிழ்ல பேர் வைக்க ஆரம்பிச்சாங்க. பெருமுதட்டு படக்காரன் கூட தமிழ்ல பேர் வச்சு நிதி வாங்கினான். அப்புறம் ஜெயலலிதா வந்து அதை அஞ்சு லட்சம் ஆக்குனாங்க. பிறகு கலைஞர் கடைசியில் அதை ஏழு லட்சம் ஆக்குனார். பிறகு இன்ன வரைக்கும் ஒரு ஏழு எட்டு வருஷமா அது கொடுக்காம இருக்காங்க. இடையில அதிமுக ஆட்சியில் எடப்பாடியார் ஒரு நாற்பது பேர் ஐம்பது பேர் கொடுத்தாரு. இப்போ பல வருடமா விட்டு போன படங்களுக்கெல்லாம் மு க ஸ்டாலின் முதல்வர் அவர்கள் அந்த படம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் நிதி கொடுக்க போறாங்க சிறு முதலீட்டு படங்களுக்கு. தமிழில் பெயர் வையுங்கள், தமிழை வாழ வைப்போம், நாமும் வாழ்வோம். இந்த படம் வள்ளுவன், இந்த உலகம் அறிந்த வள்ளுவன், தமிழை உலகுக்கு அறிமுகப்படுத்திய வள்ளுவன் பெயர் வைத்த அந்த படம் வள்ளுவர் பெயர் போல ஓஹோ என்று ஓடி தமிழக மக்களின் நெஞ்சம் நிறைந்து வசூலை குவிக்க வேண்டும்.
தயாரிப்பாளர் வாழ வேண்டும், மீண்டும் படம் எடுக்க வேண்டும். இயக்குனர் அடுத்து தொடர்ந்து நல்ல படங்களை எடுத்து தமிழை வாழ வைக்க வேண்டும் கேட்டு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.